அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன சமையல் வீடியோனா, மீந்து போன பழைய சாதத்தை வச்சு ஒரு வடை சுட போகிறோம். பாருங்கள், இது பழைய சாதம். இந்த பழைய சாதத்தை வச்சு ஒரு வடை செய்ய போகிறோம். எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ இந்த பழைய சாதத்தை தண்ணி இல்லாமல் சுத்தமாக நம்ம மிக்சி சாருக்கு மாற்றிக்குவோம். சுத்தமாக அப்படி கம்ப்ளீட்டாக புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் தான் சேர்த்து நம்ம ஒரு சுற்று சுற்றிக்கணும். நல்லா கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சாச்சு. இப்போ அந்த மிக்சி சாரில் ஒரு புடி பிடிச்சிக்கிட்டு வருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். பொடிசு பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் நல்லா நைஸாக அரைஞ்சிக்குங்க. இப்படி சின்ன சின்னமாக அரைஞ்சி வச்சுக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் அப்படியே ஒன்றா சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நம்ம அடித்து வச்ச பழைய சாதத்தை இதோட சேர்த்துக்குவோம். பார்த்திங்களா எப்படி கெட்டியாக இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வடை தட்டவும் வரும். பழைய சாதம் இல்லையா, அதனால் எண்ணெய் குடிக்கும், கொஞ்சம் கிறிஸ் மொறுமொறுப்பாகவும் இருக்குங்கிறதுக்காண்டி நம்ம இதில் பச்சரிசி மாவு சேர்க்கணும். உங்களுக்கு ஏ உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு கிண்ண அளவு தான் நான் ப எடுத்தேன் பழைய சாதம். இதுக்கு சின்ன கப்பில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்குவோம். உங்களுக்கு வடை தட்டை அருமையான மாவாக வரும். எல்லாத்தையும் இப்படியே கலந்துக்கிட்டு தண்ணியை தொட்டுக்கிட்டு நம்ம தட்ட வேண்டியதான். நான் பிணைஞ்சோடனே உங்கள்கிட்ட மாவை காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வடை தட்டுறது மாதிரி நம்மளுக்கு பக்குவமாக மாவு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வடையை தட்டி போட வேண்டியதான். கடாய் வச்சு ஆயில் விட்டு தட்டுவோம். கேஸை ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. இப்போ நம்ம வடைகளை தட்டி போடுவோம். தண்ணியை கையில் தொட்டுக்கிட்டு மாவை அப்படி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக குட்டி குட்டி வடையாக அப்படி தட்டி போடுங்க. மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும்.
தண்ணியை தொட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. நல்லா வழ வழன்னு இப்படி வரும் மாவு, வள வளன்னு தட்டை வரும். தண்ணியை தொட்டு தொட்டுக்கிட்டு கொஞ்சமாக லைட்டாக போடுங்க. தம்பி ஏதாவது திங்க இருக்காமான்னு கேட்டான். ஒன்றும் மாவெல்லாம் இல்லை. ப பழைய சாதம் கொஞ்சம் காலையில் இருந்தது மிச்சம் வச்சேனா அதை அப்படியே தட்டி கொடுத்துர்லாமேன்னு தட்டுறேன். ஏன் வேஸ்ட் பண்ணி காசு கொடுத்து அரிசி வாங்கி வீசணும். வேகட்டும். என்மேலுக்கு உங்கள் வீட்டில் பழைய சாதம் இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அது மாதிரி வடை தட்டி கொடுங்க, செமையாக இருக்கும். பாருங்கள், கிறிஸ்பியாக வேகட்டும். அப்படியே திருப்பி திருப்பி போட்டு செவந்தவொடனே எடுத்துருவோம். வடை நல்லா செவந்துருச்சு, நம்ம எடுத்துருவோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கிறிஸ்பியாக மொதல் மொறு மொறுன்னு இருக்குங்க. வேகட்டும். இங்கே எடுத்த வடை எவ்வளோ சூப்பராக எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, மொறு மொறுன்னு. வடை செவந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். ஏதாவது வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? மெதுவடை மாதிரியே இருக்கு பாருங்க. கண்டே பிடிக்க முடியாது பழைய சாத வடைன்னு.
பாருங்கள், எல்லா வடையுமே நம்ம தட்டிட்டோம். இதை வடையை சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா உளுந்த வடையே வேணான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டான வடை இது. மொறு மொறுன்னு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக உளுந்த வடை மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். சவுண்டு வருது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெயெல்லாம் அவ்வளோதான் குடிக்காது. ஏன்னா பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம். உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இல்லாட்டினா கான் மாவு, அதாவது சோள மாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீந்து போன பழைய சாதத்தை ஏங்க வேஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செமையாக இருக்கும். மிதிவடையே வேண்டான்னு சொல்லுவாங்க. இது பழைய சாத வடைன்னு கண்டே பிடிக்க முடியாது கண்டிப்பாக. சுட சுட மழை பெஞ்சாவோ இல்லை சாயந்தர நேரத்துலேயே ஸ்நாக்ஸுக்கு கொடுத்தா செம்மையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.